சங்க இலக்கியங்கள்ல தமிழ் மொழியில இந்த கல்வியை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், உலக நீதி. ஒரு நாள் கூட படிக்காம இருக்காத. இளமையில் கல் ஆத்திச்சூடி, சின்ன வயசுலே படிச்சிடுறா. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, நாலடியார். வாழ்க்கைங்கிறது கொஞ்ச நாள் தான்டா, பிறந்து வளர்ந்து மடிந்து போவோம். அதுக்குள்ள உன்னால எவ்வளவு படிக்க முடியுமோ படிச்சிடுறா. சரி, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாவது படிச்சிடறான். சொல்றவன் யாரு? அதிவீர ராமபாண்டிய மன்னன் நறுந்தொகையில சொல்றான். இப்போ அவர் பழனி சொல்லும்போது சொன்னார்ல, உங்களை பூச்சூடி தலைவாரி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற அம்மா தான் காரணம்னு சொன்னார்ல, உங்களுக்கு அதே நான் ஒன்று சொல்கிறேன். அவர் சொன்னதுனாலே அதை சொல்கிறேன். இப்போ இத்தனை பேர் கல்லூரியில் படிக்கிறீங்க, இவ்வளோ பேர் இந்த அற்புதமான பள்ளியில் படிக்கிறீங்க. நான் ஒரு காவல்துறை அதிகாரியாகவும் ஒரு நாடறிந்த பேச்சாளனாகவும் உலகம் முழுவதும், இந்தியா முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் திரும்ப திரும்ப சென்று பேசுகின்றேன். ஆனால் நான் பார்த்த ஒரு உண்மையை பதிவு செய்கின்றேன். பள்ளி படிப்பை முடித்து கல்லூரியிலே காலெடுத்து வைக்க முடியாமல், நல்ல பள்ளிக்கூடத்திலே படிக்க முடியாமல், அரசு நிறைய உதவிகள் செய்கிறார்கள், அதையும் மீறி குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க வேண்டும் என்று மனம் இருந்தும் பணம் இல்லாத காரணத்தினால், உங்களை விட காரணத்தோடு இந்த பதிவு, அறிவு, ஆற்றல், திறமை அதிகமாக உள்ள பல மாணவ மாணவிகள் இது போன்ற நல்ல பள்ளியிலோ கல்லூரியிலோ காலெடுத்து வடி வைப்பதற்கு வாய்ப்பே இல்லாத மாணவர்களை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு என்ன காரணம் என்பதை இந்த பிஞ்சு நெஞ்சத்திலே மனதிலே பசுமரத்தாணி போல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஒரே காரணம்தான். வெயிலிலும் மழையிலும் குளிரிலும் பனியிலும் அலுவலகத்திலும் வீட்டிலும் ஏன் வயலிலும் வரப்பிலும் விழுந்து புரண்டு பட்ட காயங்களையும் தழும்புகளையும் தாங்கிக் கொண்டு தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும், தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ்வதை பார்த்துவிட்டு நாம் மடிந்து போகலாம் என்ற ஒற்றை சிந்தனையோடு முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளியில என்னை போன்றவர்களுடைய உரையை கேட்கிற. இது சத்தியம். நான் சொல்றதுக்குள்ளேயே புரிஞ்சுக்கிட்டு கை தட்டிடுறீங்க. அறிவார்ந்த மாணவிகள் மாணவர்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன்.
இதுதான் இதில் முக்கியம். இப்போ நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வர்றதை பதிவு செய்கிறேன். உங்கள் அப்பா அம்மாவை மாதிரி ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படித்த என்னுடைய ஏழை தந்தை என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி நீ மட்டும் படிச்சுட்டேன்னடா, எங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைடா, பணம் இல்லைடா, எப்படியாவது பாடுபட்டு உன்னை படிக்க வச்சிட்றேன்டா, நல்ல வேலைக்கு போவப்பா, குடும்பத்தில் வந்து பண வசதி வரும், ஏழ்மை நீங்க. அது மட்டும் இல்லைடா, உலகத்தில் நீ எந்த மூலைக்கு போனாலும் உன்னிட்ட இருந்து எது போனாலும் இந்த கல்வி மட்டும் போகாதுப்பா, தயவு செய்து படிடாம்பாங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை அல்லவா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இல்லையா, அப்பா சொல்றாங்களேன்னு படித்தேன். காவல்துறை உயரதிகாரியான, பெரிய உயரதிகாரியான, நிறைய பதக்கங்கள், நிறைய பரிசுகள், அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ நான் ஏன் இதை சொல்கிறேன் ஞாபகம் வந்து, இங்கே என்னை அறிமுகப்படுத்தும் போது கோபிநாத் சொன்னார், காவல்துறை உயரதிகாரி, நிறைய பதக்கங்களை, ஜனாதிபதி பதக்கங்களை பெற்றவர், துப்பாக்கி சுடுவதில்லை, எல்லாத்தையும் கை தட்டினீங்க. ஒரு உண்மையை தெரிஞ்சுங்க ஏன் படிக்கணும்னு. அருமை மாணவர்களே, மாணவிகளே, ரொம்ப அமைதியாக கேட்குறீங்க, அதனால இதெல்லாம் பதிவு செய்கிறேன். நான் பணி நிறைவிற்கு பிறகு, அவர் சொன்னதெல்லாம் உண்மை, அது காக்கி உடை அணிந்திருந்த போது, பணி நிறைவுக்கு பிறகு நான் உயிராக நேசித்து உடுத்தி இருந்த காக்கி உடை என்னிடத்தில் இல்லை. நான் வாங்கிய பதக்கங்கள், ஜனாதிபதி பதக்கம் உட்பட, உயிரை பணயம் வைத்து பெற்ற பதக்கங்கள் உட்பட தற்பொழுது என்னுடைய மார்பகத்தை அலங்கரிக்கவில்லை. ஆனால் மாணவர்களே, மாணவிகளே, என் படிக்காத ஏழை தந்தை சொன்னதைப் போல நான் படித்த கல்வி மட்டும் எது என்னை விட்டு போனாலும் அந்த கல்வி என்னிடத்திலேயே இருக்கின்ற காரணத்தினால் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துகின்றேன் என்று உங்களிடம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். இதுதாங்க கல்வி. படிக்கிறதுன்னா சும்மா அரைகுறையா படிக்கிறது இல்லை. படிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறனால நினைக்காதீங்க. உண்மையிலேயே ஒழுங்காக படித்தவன் எவனும் வேலை இல்லாமல் இல்லை. தெரியுமா உங்களுக்கு? ஐந்து லட்சம் பதவிகள் வேலை காலியாக இருக்கிறது. ஐம்பது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான். ஏன் தெரியுமா? வேலைக்கு தகுதியான நபர்கள் கிடைக்கவில்லை. படிக்கிறதுனா நாற்பது மார்க் வாங்கிட்டு பாஸ் பண்றது அல்ல. சர்வைவல் ஆஃப் the fittest, தகுதி உள்ளவை மட்டுமே வாழ முடியும். போட்டித் தேர்வுகள்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பெர்சன்டைல் இருக்கிறவனுக்கும் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு பாயிண்ட் ஒன்றில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கிறவனுக்கு அந்த ஒரு பாயிண்ட் ஒன்றில் எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் கிடைக்கும். மிகப்பெரிய வாய்ப்புகளை இழப்பார்கள். இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணுற மாதிரி போட்டித் தேர்வில் பாஸ் பண்ண முடியும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இங்கே ஒவ்வொரு கிளாஸ்லேயும் நீங்கள் நாற்பதுக்கு மேலே மார்க் வாங்கினா பாஸ் பண்ணிட்டே வருவீங்க. திடீர்னு போட்டித் தேர்வுன்னு போகும்போது point one mark will speak. அப்படின்னா எப்படி படிக்கணும் யோசித்து பாருங்க. இப்போ இவ்வளோ பெற்றோர்களும் உங்களை இப்படி அனுப்பிச்சிட்டு உட்காந்துருக்காங்கல்ல, என்ன எதிர்பார்ப்போட உட்காந்துருப்பாங்க? அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. மன்னரும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட முதல்லயே விளக்கத்தை சொல்லிட்டேன். ஆனா அரும் பரிசு பிள்ளைக்கு ஆயிரம் ஈதலினும் பெரும் பரிசு கல்வி என பேசு என்கிறது மேலது. யோசித்து பாருங்க, எவ்வளவு பிள்ளைங்களுக்கு அம்மா அப்பா பரிசு கொடுத்தாலும் எல்லா பரிசை விட சிறந்த பரிசு எது? கல்வி. படின்னு சொல்லும்போது கஷ்டமா தான் இருக்கும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் தான். படின்னு சொல்லும்போது கசப்பாக தான் இருக்கும். நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டேன்னா பின்னால வாழ்க்கை பூரா இனிக்கும்டாங்கிறான். நெல்லிக்காயை கடிச்சிங்கன்னா முதல்ல தோற்பா இருக்கும், அதுக்கப்புறம் தண்ணியை குடிச்சிங்கன்னா இனிக்கும். அது மாதிரி தான். அதை எப்படி இலக்கியத்தில் சொல்லியிருக்கேன் தெரியுமா? நல்லா தமிழ் புரிஞ்சுக்கிறீங்க. தொடங்குங்கால் துன்பமாய் இன்பம் பயக்கும் மடம் கொன்று அறிவகற்றும் கல்வி, நெடுங்காமம் முற்பயக்கும் செந்நீர் இன்பத்தின் முற்றிலாய் பிற்பயக்கும் பீழை பெரிதுண்டான். கல்வி படிக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குண்டா, வாழ்க்கை பூரா இன்பத்தை கொடுக்கும். ஆனால் சிற்றின்ப செயல்கள் இருக்குல்ல, செல்போனில் ரீல் பார்க்கறது இருக்குல்ல, பார்க்குறப்ப இன்பத்தை கொடுக்கும்டா, வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்கும். நீ வாழ்க்கை முழுவதும் இன்பமா இருக்கணுமா துன்பமா இருக்கணுமா முடிவு பண்ணு. அதனால தான் பாரதிதாசன் சொன்னார், எல்லா நலமும் ஈந்திடும் கல்வி இல்லா வீடு இருண்ட வீடென்க, படிப்பிலார் நிறைந்த குடித்தனம் நரம்பில் துடிப்பிலார் நிறைந்த சுடுகாடென்க, அறிவே கல்வியாம் அறிவிலா குடும்பம் நெறி காணாமல் நின்றபடி விழும். ஊர்ல பார்த்துருப்பீங்க, வாழ்ந்து கெட்டவன் வீடும்பா. அப்பாட்ட பணம் இருக்குன்னு புள்ள படிச்சிருக்க மாட்டான். அடுத்த தலைமுறையில நின்றபடி விழும். ஏழை பிள்ளையா இருக்கும், ஒழுங்கா படிச்சிருப்பான், ஆலமரத்தை போல விழுது விட்டு வளரும். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவில நீ படிச்சேன்னா ஏழு பிறவிக்கு அது உதவியா இருக்கும்டா. யோசித்து பாருங்க, உண்மையா இல்லையான்னு. எங்க தாத்தாவுக்கு கையெழுத்தே போட தெரியாது. எங்க அப்பா ஐந்தாம் வகுப்பு மட்டும் படிச்சாங்க. என்ன ஒரு சாதாரண டிகிரி படித்த கிராஜுவேட் ஆக்குனாங்க. நான் என் பிள்ளைங்களெல்லாம் டாக்டர் ஆக்குனேன். எல்லாரும் மேல் படிப்பு முடித்த டாக்டர். அவங்க பிள்ளைங்கள்லாம் ஐஐடிலே என்ஐடிலே இருக்கான்.
ஏழு தலைமுறைக்கு நீ ஒருத்தர் ஒழுங்கா படிக்கலைன்னா அந்த தலைமுறைக்கு முன்னால் உழைத்த மூதாதையர்களுடைய தியாகத்தை நீ அழித்து விடுகிறாய் என்று பொருள். அதனால தான் பாரதி சொல்வாரு, என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் உன்னத இமயமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி பெற்று இன்புற்றார் என மற்றோர் இயம்பிட கேட்டிடல் என்னாலோ. உலகத்தில் உள்ளவெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டு பிள்ளைங்கெல்லாம் உலகத்தில் உள்ள பிள்ளைங்களெல்லாம் விட அறிவான பிள்ளைங்களா இருக்கே, இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கணுமா. இந்த இடத்துல உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், உங்கள் அம்மா அப்பாவுடைய பெருமை உங்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, நீங்கள் வெளிநாட்டுக்காரர்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவோட பெருமை தெரியுதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? இதை மாதிரி ஹூஸ்டனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்த ஆங்கிலத்தில் கேட்டு நான் சொன்ன பதிலை உங்களுடைய புரிதலுக்காக தமிழிலே சொல்லுகின்றேன். என்கிட்ட ஏதாச்சும் கேட்டாங்க, சார் தமிழ்நாட்டில் இந்தியாவில் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வர்ற பிள்ளைகள் இருக்காங்கல்ல, எப்படி சார் இவ்வளோ அறிவாளியா, இவ்வளோ ஒழுக்கமா, கடுமையான உழைப்பாளிகளாக, எங்கே பார்த்தாலும் கூகுளில் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை சிஇஓ, மைக்ரோசாஃப்டில் பார்த்தீங்கன்னா சத்யா நாதெல்லா சிஇஓ, சொல்லிகிட்டே போகலாம், சிவநாடார்லேருந்து சொல்கிறாங்க. எங்கள் நாட்டில் எங்களால் முடியலையே சார், இவ்வளவுக்கும் நாங்கள்லாம் நூறு வருஷமாக கம்ப்யூட்டர் வச்சுருக்கோம், நூறு வருஷமாக எல்லாமே டெக்னாலஜி வைஸ் முன்னால் இருக்கோம். ஆனால் உங்கள் பிள்ளைங்க தானே எங்களை லீட் பண்ணுறாங்க. இந்த பிள்ளைங்களெல்லாம் தமிழ்நாட்டு தாய்மார்கள் எப்படி வளர்க்குறாங்க சார்? நான் வந்து ஆர்ட் ஆஃப் பேரண்டிங்னு அந்த அம்மா சொல்லுது. பிள்ளை வளர்ப்பு பற்றி தமிழகத்திற்கு வந்து அந்த பெற்றோர்களிடம் நான் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கணும் சார், ஏற்பாடு பண்ண தருமா முடியுமான்னு கேட்டுச்சு. நான் எஸ்ன்னு சொன்னேன். அடுத்து அந்த பெண் கேட்டது தான் கேள்வியே. ரொம்ப கவனமாக கேட்குறீங்க. அந்த பெண் அடுத்தது கேட்டால், what is the reason behind it, why, tell me அப்படி, இதுக்கு என்ன காரணம், உங்கள் பிள்ளைங்க இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா. அடுத்த நிமிஷம் நான் சொன்னேன், உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. அந்த ஒற்றை காரணம் தான். We are living for the next generation இங்கிலீஷில் சொன்னேன். That is too difficult for us அப்படின்னு அந்த அம்மா. நாங்கள் நாங்கள் தான் வாழணும், பதினெட்டு வயசான இருக்கிற வீட்டுக்கு வாடகை கொடுறான்னு கேட்போம், அப்படிலாம் அடுத்த ஜெனரேஷனுக்காக எங்களால் வாழ முடியாதுன்னாங்க. நீ போய் உங்கள் அம்மா அப்பாட்ட கேளு, முடிச்சு போனோன்னா உனக்கு என்னம்மா வேணும்னு கேளு. நீ கேளு, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ மட்டும் படித்து பெரிய ஆள் ஆயிட்டேன்னா எனக்கு வேற ஒன்றுமே இல்லைப்பா வாழ்க்கையிலம்பாங்க. நீ போய் கேளு, நல்லா படித்து பெரிய ஆளாகி ஒரு நல்ல புள்ள கையில் உன்னை பிடிச்சி கொடுத்துட்டா நான் செத்தே போயிடுவேம்பாங்க, சந்தோஷமாக செத்து போயிடுவேம்பாங்க. இப்படி பெற்றோர்களை நீங்கள் எங்கும் பார்க்க முடியாது. நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது என்ன தெரியுமா? உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர், பெற்றோர்களுடைய கண்ணீர். அந்த கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நீங்கள் ஒருபோதும் தவறான முறையிலே காரணமாக இருந்து விடாதீர்கள். அதை போல பாவம் உலகத்திலே எதுவுமே கிடையாது. அப்படியே உறைஞ்சு உட்கார்றீங்க. அதுக்கு அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? நீ படி, நீ பெரிய ஆளாக. அவங்க பெரிய ஆளாகணும்னு இல்லை, நீ பெரிய ஆளாக. இதுதானே உங்களிடம் அவர்கள் கேட்பது.
The first C B S E school in Vellore. forty years of excellence in education. Start your child's learning journey at V V N K M Senior Secondary School and watch them blossom with wisdom and creativity. Vijayadasami admissions open for pre-K G and L K G for twenty twenty-five and twenty-six. V V N K M Senior Secondary School, D K M College Road, Sainathapuram. Contact nine five double zero nine zero triple one seven.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three nine six double seven eight five eight four eight three.